நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள்.
திருவள்ளூர் அடுத்த செவ்வாப்பேட்டை ஆதி திராவிடர் அரசு மகளிர் பள்ளியில் எந்தவித தவறுகளும் செய்யாத ஆசிரியர்களை பணியிட நீக்கம் செய்து போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்ததால் மாணவிகள், ஆசிரியர்கள் பள்ளியை புறக்கணித்து திருவள்ளூர் ஆவடி நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகளுக்காக செய்தியாளர் கோபி.
சொல்லு விக்கி. ஸ்கூல் வாத்தியார் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க பாலியல் குற்றச்சாட்டுல, பொய் வழக்குல. அதுதான் பசங்க போராட்டம் பண்ணி செவ்வாப்பேட்டை ஸ்கூல் பசங்க. நம்ம ஜிபே பண்ணி போய்
இவங்க எப்படி இங்க அசம்பிள் ஆனாங்க? இவங்களை எப்படி அலோவ் பண்ணாங்க?
எப்படி சடனா எல்லாம் கூட்டு இங்கே வராரு. நமக்கு இன்ஃபர்மேஷன் அப்புறம் we have come here, we have discussed, we have talked. R D O is here, everybody is there.
இல்ல, உளவுத்துறை ரிப்போர்ட் இல்லைங்களா?
இப்போ இவங்க தான் இவங்களை வந்து மேடம், இப்போ முன்னாள் முன்னாள் மாணவர்கள் தான் இவங்களை வழி நடத்துறதா சொல்றாங்க, வழி நடத்துறதா சொல்றாங்க.
உளவுத்துறை ரிப்போர்ட் இல்லைங்களா? இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்கன்னு.
அவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா?
முன்னாள் மாணவர்கள் மேடம்,
சென்டர் நீங்க
முன்னாள் மாணவர்கள் வந்து முன்னாடி Old student.
ஓல்டு ஸ்டூடெண்ட். அவங்க தான் இப்போ இப்போ படிக்கிற மாணவர்களை வழி நடத்துறதா சொல்றாங்க இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு. அவங்க மேல என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும்?
நான் செக் பண்றேன். முதல்ல நான் செக் பண்றேன், அப்புறம் என்ன என்ன ஆக்ஷன் நான் பார்க்கிறேன். இன்டர்னல் என்கொயரி கண்டக்ட் பண்ணியாச்சு. ரெண்டு சஸ்பெண்ட் பண்ண ஏற்கனவே பண்ணிட்டு சஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்புறம்.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.